நீண்ட காலம் தொட்டு தமிழ் மரபு தை பொங்கலைத்தான் புத்தாண்டாக வைத்து கொண்டாடி வந்தது. இடையில் ஏற்பட்ட மாற்றம்தான் மேச ராசியில் சூரியன் புகும்போது, அதாவது சித்திரை மாதத்தை புது ஆண்டாக கொண்டாடிய பழக்கம். இன்றைய தமிழ்நாடு கலை, மொழி, மதம், அரசியல், தலைமை இத்தனையிலும் சீரழிந்து சின்னாமணப்பட்டு நிற்கிறது என்று அந்த காலகட்டத்தில் பேசியிருக்கிறார். அப்போது காங்கிரஸ் ஆட்சி காமராஜர் தலைமையில் நடைபெற்றது. பசும்பொன் முத்துராமலிங்கதேவர் பேசியதிலிருந்தே தெரிகிறது, ஆதி காலத்திலிருந்தே Tamilargal தை திருநாளைத்தான் புத்தாண்டு தினமாக கொண்டாடி வந்திருக்கிறார்கள் என்றும், இடையில் வந்த அரசியல் தலைவர்கள் அவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த கலாச்சார மரபை மாற்றி அமைத்திருக்கிறார்கள் என்றும் கூறியிருக்கின்றார். இடையில் பல ஆண்டுகள் அவ்வாறுதான் வந்தது. சித்திரை ஒன்றாம் தேதிதான் தமிழ் புத்தாண்டு என கொண்டாடி வந்தார்கள். இப்போதும் அப்படித்தான் கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் முன்னாள் முதல்வர் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் திரு கலைஞர் அவர்கள் அவர் ஆட்சியில் இடையில் பசும்பொன் முத்துராமலிங்கதேவர் சொன்ன அந்த தை திருநாள்தான் தமிழ் புத்தாண்டு என்பதை கலைஞர் அவர் ஆட்சியில் மீண்டும் கொண்டு வந்தார். இப்போதும் அதுதான் இருக்கிறது. அரசாங்க விதிப்படி தை பொங்கல் அன்றுதான் தமிழர் திருநாள் என்பதுதான் இப்போதும் இருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டு கொண்டாடுவதற்கு பலர் தயாராக இல்லை. ஏனென்றால் அந்த சித்திரை ஒன்றாம் தேதிதான் தமிழ் புத்தாண்டு என்று இடையில் வந்தவர்கள் புகுத்தியதை அதையே காலங்காலமாக தொட்டு பழகியதாலும் அரசியல் காரணங்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைவர் கொண்டு வந்த திட்டமா என்று மாற்றுக் கட்சிக்காரர்கள் அதை பயன்படுத்தாமலும் இன்றும் சிலர் கொண்டாடுகிறார்கள், பலர் அதை கொண்டாடுவதில்லை. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்கதேவர் பேசியதிலிருந்து தெரிகிறது, தமிழருடைய மரபே ஆதி காலத்திலிருந்து தை பொங்கல் என்றுதான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வந்திருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் அறிய முடிகிறது. ஏனென்றால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்ற அனுபவமிக்க சீனியர் தலைவர்கள், சுயநலம் இல்லாத நேர்மையான அரசியல் தலைவர்கள் எந்த ஒரு தவறான விஷயத்தையும் மக்களிடம் பூத்தியதில்லை, தவறான முன் உதாரணத்தையும் எடுத்துக்கொண்டு போய் சேர்த்ததும் இல்லை. நேர்மை இருக்கும், நெறி இருக்கும். இவர் கூறிய இந்த கூற்று உண்மையாகத்தான் இருக்கும் என்பதுதான் சரித்திரம்.